நம்ம வந்து இந்த டிஆர்பி அல்லது டிஎன்பிஎஸ்சிலாம் பார்த்திங்கன்னா எழுத்துக்களை பற்றிய ஒரு நீண்ட வினாக்கள் கேட்கப்படுகின்றன. எழுத்துக்கள் வந்து எழுதப்படுவதனால அது எழுத்து, அதாவது எழுதப்படுவது எழுத்தெனப்படுமே என்பதுதான் இலக்கணம். மொழிகள் வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் எவ்வாறு வேறுபட்டிருக்கிறதோ அதை போல் எழுத்து முறைகளும் வேறுபட்டிருக்கிறது. இப்போ ஆங்கில எழுத்து முறை ஒரு வகையாக இருக்கும். வட இந்தியாவில் பேசக்கூடிய இந்தி, வங்காளி, குஜராத்தி, மராட்டி, பஞ்சாபி இதை போன்ற எழுத்து வடிவம் வேறு வகையாக இருக்கும். தென்னிந்திய மொழிகளாக இருக்கக்கூடிய தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் முதலிய இந்த திராவிட மொழிகளுடைய எழுத்து வடிவம் வந்து வேறு வகையாக இருக்கும். அதே போல் வடமேற்கில் பார்த்திங்கன்னா அரேபிய, உருது போன்ற எழுத்துக்கள்லாம் அது மாறுபட்டு இருக்கும். இவ்வாறு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எழுத்து முறைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஆப்பு எழுத்துக்கள், சித்திர எழுத்துக்கள், பிராமி எழுத்துக்கள், வட்ட எழுத்துக்கள், கிரந்த எழுத்துக்கள், தேவநாகரி எழுத்துக்கள், மோடி எழுத்துக்கள், சதுர எழுத்துக்கள் அப்படின்னு பல வகையை நமக்கு எழுத்துக்கூடிய வகையை பார்க்குறோம். இதனுடைய முழு விவரம் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு சம்மந்தமான நிறைய விஷயங்களை நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.